ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஒரு மிஷினரியுடைய ஸ்டோரியை உங்கள் மத்தியில் சொல்ல ஆசைப்படுகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்த ஒரு தேவ மனுஷன் Charles finny என்று சொல்லி ஒரு தேவ மனுஷன் இருந்தார். அந்த தேவனுடைய மனுஷன் ஒவ்வொரு பட்டணங்களிலும் ஒவ்வொரு கிராமங்களிலும் தன்னுடைய நேரத்தை என்ன எப்படி செலவிடாருன்னு பார்த்தீங்கன்னா, சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்காகவே செ செலவிடுவார். எப்பொழுதும் கிராமத்தில் கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு தேவ மனுஷனாக இருந்தார். அந்த தேவ மனுஷனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி பயன்படுத்தினார் என்றால், ஒரு இடத்துல அவர் ஊழியம் செய்ய போயிருக்கும் பொழுது விபச்சார விடுதியில் இருக்கிறவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட அந்த பிரசன்னத்தை உணர்ந்து பாவ உணர்வு அடைவார்களாம். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளியாக இருக்கிற இயேசு கிறிஸ்து அவரோடு கூட இருந்தபடியினாலே அந்த அவர் பார்க்கிற ஒவ்வொருவரையும் பாவ உணர்வு அடைய செய்கிற ஒரு கிருபை கொடுத்திருந்தார். பல மணி நேரம் ஜெபிக்கிற ஒரு தேவனுடைய ஊழியக்காரராக இருந்த இந்த Charles finny ஒரு முறை ஒரு பட்டணத்தில் ஜெபிக்க போயிருந்தார். அந்த பட்டணத்தை சுற்றிலும் இருக்கிற பள்ளிக்கூடங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் ஒவ்வொரு பிள்ளைகளும் I need Jesus, I need Jesus என்று சொல்லி அழுது கொண்டே இருந்தார்களாம். எப்படி இந்த இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்தது என்றால், அந்த தேவ மனுஷன் அந்த இடத்துல ஜெபிக்கிறதுனால இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்தது. என்ன பிள்ளைகள்லாம் I need Jesus, I need Jesus சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு பிரின்ஸிபல் கிட்ட போயிட்டு எல்லாருமே இயேசு வேணும், குழந்தைங்க எல்லாரும் இயேசு வேணும், இயேசு வேணும்னு சொல்லி அழுகுறாங்கன்னு சொல்லும்போது அந்த பிரின்ஸ் அந்த பிரின்ஸிபல் சொன்னாங்களாம், Charles finny இந்த பகுதியில் ஏதோ ஒரு இடத்துல அவர் முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி அமர்ந்திருக்கிறார், அதனால தான் எல்லாருமே I need Jesus என்று சொல்லி எல்லாருமே அழுகுறாங்கன்னு சொல்லி அந்த பிரின்ஸிபல் சொன்னாங்களாம். ஒரு முறை அவர் கிளப்பில் போயிட்டு அவர் அவர் தேவனுடைய ஊழியத்தை செய்யலான்னு சொல்லிட்டு அந்த கிளப்பில் போகும்போது அங்கே டான்ஸ் ஆடிக்கொண்டு மதுபானத்தினால எல்லாரும் அந்த போதையில் இருக்கிற அந்த மக்கள் எல்லாரும் பாவ உணர்வு அடைந்து இயேசு வேணும், இயேசு வேணும்னு சொல்லி எல்லாரும் அழுதார்களாம். அப்படிப்பட்ட தேவ மனுஷனை தேவன் எப்படி பயன்படுத்தினார் என்றால், அவர் பல மணி நேரம் ஜெபிக்கிற மனிதனாக இருந்தார். இன்றைய காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களாக இருந்தும் அநேகர் ஜெபிக்க முடியாமல் கவலைப்படுகிறத பார்க்கிறோம். ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து நமக்கு பரிசுத்த ஆவியானவரை தந்தருளிருக்கிறார். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார். ஹல்லேலூயா. நம்முடைய சிந்தைகள் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் சிந்தைகளை அறிந்திருக்கிறார். இருபத்தி ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நம்முடைய பலவீனமான நேரத்தில் நம்மளுடைய ஒரு வேளை டயர்டாக இருப்போம், வேறு ஒர்க்கு போயிட்டு வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப டயர்டாக இருப்போம், ஜெபிக்க முடியாத நேரத்தில் ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களை நமக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். எங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை குடும்பமாக ஜெபிக்கலான்னு சொல்லி அம்மா கூப்பிடுவாங்க. ஆனாலும் குடும்பமாக ஜெபிக்க முடியாத ஒரு சில சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கிறது. நம்முடைய பலவீனங்களில் நாம் சோர்ந்து போய் நாம் ஜெபிக்காமல் போய்விடுகிறோம். ஆனால் நம்முடைய பலவீனங்களில் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ளது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நமக்குள்ளே இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் நாம் என்ன வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நமக்கு தெரியாத இருந்தாலும் தேவனோடு கூட அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சரீரத்தை கொண்டு அவர் ஜெபிக்கிறவராக இருக்கிறார். வாக்கு கடங்காத பெருமூச்சு. வாக்கு கடங்காத பெருமூச்சுன்னா சின்ன பிள்ளைகளை யாராச்சும் அடிச்சிட்டாங்கன்னா அவங்க தேம்பி தேம்பி அவங்க என்ன சொல்கிற என்ன சொல்லி அழுகுறாங்கன்னே தெரியாது. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஏக்கம், அவ்வளோ ஒரு வேதனையை வந்து அவங்க பாரத்தை வந்து மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக ஏங்கி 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 அழுவாங்க. ஒரு மாதிரி அவங்க அவங்க மூச்சு திணற திணற அவ்வளோ ஒரு அது எப்படி விவரிக்க முடியாத வாக்குக்கு அடங்காத வகையில் அவங்க அழுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளிருந்து அந்த வாக்கு கடங்காத பெருமூச்சுகோடு கூட பரிசுத்த ஆவியானவர் வேண்டுதல் செய்கிறார். அப்படிப்பட்ட வேண்டுதலை கேட்கிற தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்றால் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை கர்த்தர் ஒரு நாளும் புறக்கணிக்க மாட்டார். கதறி கதறி தேவனிடத்தில் அழுகிற ஜனங்களை, அழுகிற மனிதனை தேவன் இப்படியாய் பயன்படுத்தினார். அந்த மனுஷன் ஒரு ஆளை பார்த்துட்டாருன்னா ஐ கான்டாக்ட் வச்சுட்டாலே அந்த மனுஷன் பாவ உணர்வு அடைகிற அப்படிப்பட்ட கிருபையை தேவன் இந்த சார்லஸ் ஃபின்னிக்கு தந்திருந்தார். நமக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தந்தாரானால் இந்த இந்தியா, இந்த இந்திய தேசம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும், அநேகர் ரட்சிக்கப்படுவார்கள். எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஆண்டவரை பற்றி சுவிசேஷமாக தான் அறிவிப்பாங்க, ஆண்டவருடைய அன்பை பற்றி சொல்லுவாங்க, ட்ராக்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் அந்த சார்லஸ் ஃபின்னியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பார்வையினாலே அப்படிப்பட்ட கிருபை கொடுத்திருந்தார். ஒரு முறை அவர் ஒரு ஃபேக்ட்ரியில் போயிட்டு ஃபேக்ட்ரியில் அப்படி நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஐநூறு பேருக்கும் அதிகமான ஜனங்கள் பாவ உணர்வு அடைந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்களாம். இப்படிப்பட்ட அதிசயமான காரியங்கள், அற்புதமான காரியங்களை இந்த சார்லஸ் ஃபின்னியின் மூலமாக இருந்து செய்த தேவன் இன்றும் அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். இன்றும் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த தேவன் உங்களுக்கும் ஜெபிக்க முடியலையா? அந்த பரிசுத்த ஆவியானவரை நோக்கி நீங்கள் ஜெபியுங்கள். பரிசுத்த ஆவியானவரே எனக்குள்ள வாங்க, எனக்கு ஜெபிக்க கிருபை தாங்கன்னு சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு பலத்தையும் கிருபையும் தேவன் நமக்கு கொடுப்பார். அந்த அபிஷேகத்தை, பரிசுத்த ஆவியானவருடைய அந்த மன்றாடி ஜெபிக்கிற அந்த அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து அந்த சார்லஸ் ஃபின்னியோடு கூட இருந்த தேவன் உங்களையும் பயன்படுத்தி மகிமையான காரியங்களை செய்வாராக. ஆமேன், ஆமேன்.